Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு, புதிய நிதியாண்டில் என்ன மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு நிதியாண்டு ஆரம்பிக்கும் போதும் அந்த ஆண்டு எப்படி இருக்கும், என்னென்ன முதலீடுகள் வெற்றியை தரும், எந்த முதலீடுகளில் சிரமங்கள் ஏற்படும், எந்த முதலீடுகள் தோல்வியாக மாறும், எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், எங்கே பண்ணக்கூடாது, எங்கே இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை மாற்றி வேற இடத்துல இன்வெஸ்ட் பண்ணலாம், இப்படி பல கேள்விகள் முதலீட்டாளர்கள் மைண்டில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நிதி ஆண்டுலேயும் நிறைய மாற்றங்களை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். 2020-21 எல்லா ஆக்டிவிட்டியும் நின்று சில விஷயங்கள் மட்டுமே தொடர்ந்து நடந்த சூழ்நிலையில் FMCG, pharma, ID போன்ற துறைகள் பெரிய கிராக்கியை கண்டன, முதலீட்டாளர்களுக்கு நல்ல லாபத்தை கொடுத்தன. ஸோ அந்த கிராஷில் கோவிட் கிரைசிஸுக்கும் போது மார்க்கெட்குள்ளே வந்த எல்லா முதலீட்டாளர்களும் இந்த செக்டர்ஸை வாங்கி அநேகமாக அனைவருமே லாபம் பார்த்தனர். ஆனால் அதே ஸ்ட்ராட்டஜியை 2021-22 முன்னெடுத்த முதலீட்டாளர்கள் ஐடியில் மட்டும்தான் வெற்றி அடைந்தார்கள். அந்த அளவுக்கு மற்ற ஏரியாஸில் அவங்களால வெற்றி பெற முடியவில்லை என்பது உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். ஸோ ஒரு வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷத்துக்குள்ளே போகும்போது போன வருஷம் நடந்த அதே ஸ்ட்ராட்டஜியை அடுத்த வருஷமும் அப்படியே அமுல்படுத்த முடியுமா அல்லது அது உபயோகமாக இருக்குமான்றதை நீங்கள் யோசிக்கணும். வர நிதியாண்டில் போன ஆண்டை விட இன்னும் அதிக மாற்றங்கள் இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. ஃபஸ்ட்டு பாயிண்ட், சில மேக்ரோ எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ் அடுத்த ஆண்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வெகுவாக பாதிக்கும். முதல்ல இன்ஃப்ளேஷன், பணவீக்கம். எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்கு, பணவீக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த சூழ்நிலையில நிறுவனங்கள் எந்த அளவுக்கு லாப வளர்ச்சி காட்ட முடியும், என்ன மாதிரியான நிறுவனங்கள் லாப வளர்ச்சியை காட்ட முடியும், யாருனால இந்த விலைவாசி ஏற்றத்தை அப்படியே வாடிக்கையாளர்கிட்ட பாஸ் ஆன் பண்ண முடியும், யாருனால அதை பாஸ் ஆன் பண்ண முடியாது அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. நிறைய பேர் தொடர்ந்து நமக்கு சொல்கிற விஷயம், அது யூடியூபாக இருக்கலாம், புஸ்தகம் மூலமாக இருக்கலாம், என்ன விஷயம்னா எஃப்எம்சிஜியில் எவ்வளோ இன்ஃப்ளேஷன் வந்தாலும் பாஸ் ஆன் பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஆனால் வரலாறு அந்த ஒரு அப்சர்வேஷனுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை என்பதுதான் என்னுடைய முதல் கருத்து. 2012லேருந்து 20 வரைக்கும் இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிக்கிட்டே வந்தது, பணவீக்கம் குறைந்து கொண்டே வந்தது. அந்த 8 வருஷங்களில் இந்த நிறுவனங்கள் லாபத்தை தக்க வைத்து கொண்டு செலவு குறையும் போது அதை வாடிக்கையாளர்களுக்கு பாஸ் ஆன் பண்ணாமல் அவங்க Business ஐ வளர்த்தாங்க. ஸோ வளர்ச்சியும் நல்லா இருந்தது, லாப வளர்ச்சியும் நல்லா இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எஃப்எம்சிஜிக்கு அமைந்தது. மாறாக அதுக்கு முந்தைய 5 ஆண்டுகளில் அவ்வளவு எளிதான ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை மார்க்கெட் மறந்துவிட்டது. நிறைய பேர் அவங்க ப்ராடக்ட் ப்ரைஸிங் உயர்வுகளை அவ்வளோ எளிதில் வாடிக்கையாளர்கிட்ட சேர்க்க முடியவில்லை. அப்படி விலை ஏற்றினாக்கா வணிகம் குறைகிறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை மறுபடியும் திரும்பக்கூடும் என்பது என்னுடைய முதல் கணிப்பு. இன்ஃப்ளேஷனை எல்லாரும் பாஸ் ஆன் பண்ண முடியாது, ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்போ உருவாகி வருகிறது. ஆனால் இன்ஃப்ளேஷன் பாதிப்பு இல்லாமல் சில தொழில்கள் நடக்கலாம். மாறாக இன்ஃப்ளேஷனால் பெனிஃபிட் ஆகக்கூடிய சில Business உம் இருக்குது. உதாரணத்துக்கு கமாடிட்டி உற்பத்தி செய்பவர்கள் இன்ஃப்ளேஷன்லேருந்து பெனிஃபிட் ஆகிறாங்க. அவங்க ரொம்ப நாளைக்கு பணவீக்கம் குறையும் போது, அவங்களுடைய பொருள்களின் விற்பனை விலை குறையும் போது லாப வளர்ச்சி குறையக்கூடிய ஒரு சூழ்நிலையை தொடர்ந்து சந்தித்து வந்தார்கள். அந்த சூழ்நிலையில் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுடைய காஸ்ட்டை குறைச்சி இன்னும் எஃபிஷியன்ட் ஆகி எப்படியாவது தங்களுடைய லாபத்தை பாதுகாக்க பாடுபட்டார்கள். இன்னைக்கு எஃபிஷியன்ட் ஆன பிறகு விலை வளர்ச்சியை காணக்கூடிய அந்த நிறுவனங்கள் லாப வளர்ச்சியை காண்பார்கள் என்பது இப்போதைய தரவு. ஸோ வரும் காலங்களில் இந்த கமாடிட்டி பிரைஸஸ் சஸ்டெயின் ஆச்சுன்னா அந்த உற்பத்தியை செய்யக்கூடிய நிறுவனங்கள் லாப வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடும். அதனால் அவங்க மதிப்பும் கூடக்கூடும். ஸோ கிட்டத்தட்ட கடந்த 2 வருஷம் முன்னாடி இருந்த பிலீஃப் அப்படியே தலைகீழாக புரட்டி போடப்பட்டு விட்டது என்பதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, ரூபாயினுடைய மதிப்பு டாலருக்கு அகெயின்ஸ்டாக வீழ்ச்சி அடைந்த சூழ்நிலையில் ஐடி கெயின் பண்ணிச்சு. மாறாக ஒருவேளை ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்தாலோ அல்லது இதே இடத்துல இருந்தாலோ இந்த கம்பெனிஸ்க்கு காஸ்ட் அதிகரிக்கிறது, ஆனால் அந்த அளவுக்கு வருவாய் அதிகரிக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடும். ஸோ அந்த பாதிப்பு இந்த நிறுவனங்களுக்கு ஓரளவு இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. ஸோ ஐடியில் எந்த பிரச்சனையும் இல்லை, வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும், லாப வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும்னு ஒரு அசம்ஷனில் மார்க்கெட் போயிட்டுருக்கு. இந்த அசம்ஷன் சற்றே டெஸ்ட் பண்ணப்படும் என்பது என்னுடைய கணிப்பு. ஸோ இந்த வர வருஷத்தில் மேக்ரோ இண்டிகேட்டர் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து தான் ஐடியினுடைய ஃபார்ச்சூன்ஸ் இருக்கும். அடுத்தது, ஆயில் பிரைஸ் இன்னைக்கு ரொம்ப அதிகரித்து நிறைய நிறுவனங்களுக்கு பெரும் வலியை கொடுத்திருக்கிறது. பெட்ரோகெமிக்கல் பேஸ்டு ப்ராடக்ட்ஸ் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள், அந்த மூலப்பொருட்களை வைத்து ஃபினிஷ்ட் ப்ராடக்ட் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வளவு ரா மெட்டீரியல் பிரைஸ் உயர்வை அவங்க எப்படி வாடிக்கையாளர்கிட்ட சேர்க்க போறாங்கன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஸோ ஆயில் பிரைஸ் இப்போ அதிகமாக இருக்கிறது, இறங்கியாக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த இண்டஸ்ட்ரீஸ் சம்பந்தப்பட்ட தொழில்கள், டவுன் ஸ்ட்ரீம் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்துலேயுமே நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஸோ மார்க்கெட்டில் இந்த பிஸ்னஸஸ்லாம் ரொம்ப ஸ்டேபிள், டிமாண்டும் அதிகரிக்கும், விலையும் அதிகரிக்கும், லாபமும் அதிகரிக்கும் அப்படின்னு இருந்த ஒரு காலம் போய் ரா மெட்டீரியல் ப்ரைஸ் உயரும், டிமாண்டு குறையும், விலையை உயர்த்த சிரமம் இருக்கும் என்ற சூழ்நிலை நோக்கி பல கெமிக்கல் கம்பெனிஸ் போய்கிட்டு இருக்காங்க. எந்த கம்பெனி எப்படி பாதிக்கப்படும் அப்படிங்கிறதே நமக்கு இன்னும் ஒரு குவார்டர் தள்ளி தான் தெரிய வரும். ஸோ இந்த காலாண்டு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு காலாண்டு. முதல் காலாண்டில் நிறுவனங்கள் தங்களுடைய காஸ்ட் எப்படி மேனேஜ் பண்ணுறாங்க, அந்த காஸ்ட்டை பாஸ் ஆன் பண்ணாங்க, அவங்க கஸ்டமர்ஸ் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, டிமாண்ட் எப்படி இருக்குது, அவங்களால வருவாய் வளர்ச்சியை லாபகரமாக ஏற்படுத்த முடிகிறதா அல்லது வருவாய் வளர்ந்து லாபம் அதே அளவு வளரவில்லையா என்பதையெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஒருவேளை வருவாய் வளர்ச்சி ஓரளவு இருக்கிறது, ஏன்னா விலை வளர்ச்சியினால வருவாய் வளர்ச்சி ஓரளவு இருக்கிறது அப்படின்ற ஒரு சூழ்நிலை அமைந்து ப்ராஃபிட் மார்ஜின் குறைந்து லாப வளர்ச்சி அதே அளவுக்கு ஈடு கொடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக அந்த நிறுவன மதிப்பு குறைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக எனக்கு தோன்றுகிறது. ஸோ மேக்ரோ எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ் மாறும்போது பல துறைகளில் முதலீட்டாளரின் பார்வையும் மாறக்கூடும். கடந்த ஓரிரு ஆண்டுகளில் முதலீட்டாளரின் பார்வை ஒரே திசையில் அமைந்தது, இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டே வந்தது. இதனால் மதிப்பு கூடிக்கொண்டே போனது. ஆனால் வருகின்ற நிதியாண்டில் இந்த ஒன் சைடு மூமெண்ட் இல்லாமல் மேலும் கீழுமாக மாற்றங்கள் ஏற்பட்டு முதலீட்டாளர்கள் மைண்டில் ஒரு விதமான ஒரு அச்சத்தை உருவாக்கி அவங்களை இன்செக்யூர் ஆக்கி இந்த தொழிலுக்கு கொஞ்சம் குறைவான மதிப்பு கொடுத்தா பெட்டர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவங்கள கொண்டு வந்து சேர்த்துவிடும் என்பது என்னுடைய கருத்து. இப்படி நடக்கும்போது நிறுவன மதிப்பு குறையக்கூடும். நிறுவனம் வளர்ந்தாலும் நிறுவன மதிப்பு குறையக்கூடும். அதை நோக்கித்தான் நாம் கெமிக்கல் ஸ்பேஸில் போய்கிட்டு இருக்கோம். எல்லா மாற்றங்களுமே இந்த ஆண்டில் காஸ்ட் பேஸ்டாக இருக்கும். எல்லாருக்கும் காஸ்ட் உயரும். யாருனால அந்த உயர்வை வாடிக்கையாளர் கொடுத்து லாபத்தை தக்க வைத்து கொள்ள முடிகின்றதோ அவங்களுக்கு நல்ல கிராக்கி கிடைக்கும். யார் அந்த காஸ்ட் இன்க்ரீஸை பாஸ் ஆன் பண்ணிட்டு அதிக லாபம் பார்க்கிறார்களோ அவங்களுடைய நிறுவன மதிப்பு உயரும். யாருனால இதை மெயின்டைன் பண்ண முடியலையோ அவங்களுடைய நிறுவன மதிப்பு குறையும். இதில் நம்ம எக்ஸ்பெக்டேஷனும் ஒரு மிகப்பெரிய ஃபேக்டர். நாம் ரொம்ப அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் நமக்கு ஏமாற்றத்தை கொடுத்தால் நாம் அந்த நிறுவனத்தை பனிஷ் பண்ணுவோம். நாம் ரொம்ப குறைவான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் நிறைவான லாபத்தை காமிச்சா நாம் அதுக்கு ரிவார்ட் பண்ணுவோம். ஸோ விதவிதமான ரியாக்ஷன்ஸ், விதவிதமான சூழல்கள், விதவிதமான அவுட்கம்ஸ் எல்லாமே அடுத்த ஆண்டு மாறும் என்பதுதான் உறுதியான கருத்து. அந்த மாற்றத்திற்கு ஏற்ப நம்மளுடைய முதலீடுகளை செலுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு ஏற்படும். ஸோ ஓப்பன் மைண்டோடு இருக்கணும், புதிய ஐடியாஸை வரவேற்கணும். எங்கே இன்ஃப்ளேஷன் பெனிஃபிட் ஆகுமோ அந்த இடத்துல கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கிரியேட் பண்ணிக்கணும். எங்கெல்லாம் இன்ஃப்ளேஷன் பாதிக்குதோ அந்த இடத்துல நம்முடைய எக்ஸ்போஷரை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அந்த பணத்தை எடுத்து வேற இடங்களுக்கு நம்ம செலுத்தணும். சில இண்டஸ்ட்ரீஸ் இன்ஃப்ளேஷன் நியூட்ரலாக இருக்கலாம், சில சேவைகளுக்கு பெரிய மாற்றங்கள் அல்லது பெரிய இம்பேக்ட் இருக்காது. அந்த மாதிரி Business லையும் நம்ம கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓவரால் அடுத்த ஆண்டு மிகவும் வித்தியாசமான ஒரு நிதி ஆண்டாக நமக்கு அமையும். 2022-23 நாம் எடுக்கக்கூடிய முதலீட்டு முடிவுகள் அந்த வித்தியாசமான ஆண்டிற்கு ஏற்றவாறு வித்தியாசமான முடிவுகளாக இருக்க வேண்டும். பழைய அதே அரைச்ச மாவையே இந்த வருஷம் அரைக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.